ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்மளுடைய AK farm YouTube channel. So நீங்கள் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, லைக்கப் பண்ணி விடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ, அனைத்து நெல் விவசாயிகளுக்கும் போய் சேரணும். ஸோ ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுங்க. இப்போ நாம் வீடியோக்குள்ளார போயிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மழையினால் விழுந்த ஒரு கழனி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 சென்ட்டு. இது எதனால் விழுந்துருச்சு மழையினால் சொல்லிட்டியாடா அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ சாரி, இது வந்து பார்த்திங்கன்னா மழையினால் மட்டும் விழலைங்க, நம்ம செஞ்ச தவறுனாலும் விழுந்துச்சு. நாற்று அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இதை நாம் இந்த மாதிரி சேர நட்டோம். ஆனால் வந்து இது வந்து ரொம்ப தவறான விஷயம். சேர நடாதீங்க, எந்த ஒரு பயிருமே காலி காலியாக நடுங்க. அது வந்து அதிகமான மகசூல் கொடுக்கும். இது வந்து அதிகமான மகசூல் கொடுக்கும். அப்போ நான் சேர நட்டிருக்கனே, அப்போ வந்து எனக்கு வந்து அதிகமான மகசூல் இதில் தானே கிடைக்கணும்னு நினச்சேன். அதுதான் தப்பு. ஏன்னா இது வந்து அதிகமான மகசூலை தராது. நெல்கதிர் வந்து நீட்டாக வராது, அதுக்கு பதிலாக குட்டி குட்டி நெல்கதிராக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் வர ஈல்டை விட இதில் கம்மியாக தான் வரும் பேசிக். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மருந்தை கம்மி பண்ணணும். நான் தான் சேர நட்டாலும் அந்த மருந்து போடக்கூடிய அளவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணணும். இதுவும் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த ரெண்டுத்தையும் பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நெல் விவசாயத்தில் வந்து ரொம்பவே சக்ஸஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து நாற்று இருக்குன்னு அளவுக்கு அதிகமாகவும் நடக்கூடாது. ரெண்டாவது வந்து அதிகமான உரங்களையும் கொட்டக்கூடாது. ஏன்னா உர தேவைன்றது வருஷத்துக்கு ஒரு முறை சாயில் டெஸ்ட் எடுங்க. அதனுடைய வீடியோ நான் டீட்டெயிலாக அப்புறமா போடுறேன். அது எப்படி சாயில் டெஸ்ட் எடுக்கணும், என்ன மாதிரி மெத்தடு அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து சாயில் டெஸ்ட் அவசியம். ஏன்னா நம்மளுடைய நெல் விவசாய கழனின்னு இல்லை, எந்த ஒரு விவசாய நிலத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே மணிச்சத்து, சாம்பல் சத்து, தழைச்சத்துன்ட்டு 3 சத்துமே இருக்குது. ஸோ அதை தெரிஞ்சு நம்ம மருந்து ஃபெர்டிலைசரை யூஸ் பண்ணுறது ரொம்பவே உன்னதம். ஏன்னு கேட்டிங்கன்னா இல்லைனாக்கா நம்மக்கிட்ட காசு தான் விரையும். நம்மளுடைய அனைத்து பயிர்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-30% தான் நம்ம போடுற ஃபெர்டிலைசரை எடுத்துக்கும். ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை போடுறீங்கன்னா அதில் ஒரு 20% தான் எடுத்துக்கும். ஸோ அதை தவிர்த்து இருக்கிற மருந்து மொத்தமே வேஸ்ட்டாக தான் மண்ணை தான் மலடாக்கி விட்டு போயிடும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ, வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.